இந்திய திணிப்பு மட்டும் அதுக்கு காரணம் அல்ல. அன்னைக்கு வந்து காமராஜர் அவர்கள் விலக்கப்பட்ட விதம், நே அதாவது காமராஜ் பிளான் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு காமராஜரை சிஎம் போஸ்ட்லேருந்து அப்புறப்படுத்துறதுக்கு நேரு எடுத்த முயற்சி
ம். இல்ல சார், கே பிளான் அப்படிங்கிறத கொண்டு வந்ததே காமராஜர் தானே சொல்லப்படுது.
அப்படி நேரு சொன்னார்.
இல்ல சார், காமராஜர் இல்ல சார், குல்தீப் நய்யார் சொல்லியிருக்காரு, கே பிளானை கொண்டு வந்தது அவர் கட்சிக்காக செஞ்ச தியாகம், அவரே தான் கொண்டு வந்தாருன்னு சொல்றாரு.
அப்படி நேரு சொன்னார். அவர் பண்ணல சார், அவர் நேரு பண்ண வச்சார் சார்.
ம்.
கே பிளான் எடுத்துட்டு அப்படியே நேரு ஏன் அவர் ரிசைன் பண்ணிட்டு லால் பகதூர் சாஸ்திரி பிரைம் மினிஸ்டர்ஷிப்பை கொடுத்துட்டு போயிருக்க வேண்டியது தானே? அவரும் அவரும் கட்சி பணி பண்ண இருக்க வேண்டியது தானே
இல்ல சார், அந்த குல்தீப் நய்யார் வந்து சொல்றாரு.
சார்? குல்தீப் நாயர் என்ன வேணாலும் சொல்லலாம். குல்தீப் நாயர் சொல்றதெல்லாம் வந்து குல்தீப் நாயர் வந்து அத்தாரிட்டி நம்ம எடுத்துக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒருத்தர் ஒரு ஒரே ஒரு இண்டிவிஜுவல் அத்தாரிட்டியா நம்ம சொல்ல முடியாது.
இல்ல அவர் காமராஜர் ஏன்ட்ட சொல்றாருன்னு சொல்றாரு.
காமராஜர் அப்படிதான் சார் சொன்னாரு. பட் காமராஜரை அப்புறப்படுத்திய விதம் தவறு. அது திராவிட கட்சிகளுக்கு உகந்ததாக செயல்பட்டது. ஏன்னா அவர்கள் முன்வைத்த கருத்தியல்ல வந்து அவங்க சொல்லப்பட்ட அவங்க சொன்னது என்னடான்னா, மத்தியிலிருந்து ஒருத்தர் வந்து யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம மேல திணிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் வழிவகுத்தது. உள்கட்சி பூசல் காங்கிரஸ்லயே இருந்தது. இதெல்லாம் நம்ம இதெல்லாம் தவிர்க்க தவிர்க்க முடியாத உண்மைகள்.
இல்ல காமராஜரை விருதுநகர்ல தோக்கடிச்சதும் நேரு தான் சொல்றீங்களா நீங்க?
அது நான் சொல்ல வரல சார். காமராஜரை வந்து விருதுநகரை தோக்கடிச்சது நேருன்னு தான் சொல்ல வரல. ஆனா ராஜாஜின்னு நான் சொல்லுவேன். முதலறிஞர் ராஜாஜி திமுகவுடன் கைகோத்தார். இந்த மாநில கட்சிகள் வரலாறு எடுத்து பார்த்தா நாற்பத்தி ஒன்பதுல இருந்து எடுத்து பார்த்தா பிரிவினைவாத ஐடியாலஜியில ஸ்டார்ட் பண்ணி ஒரு கட்சி நாட்டோட அரசியல் எண்ணோட்டத்துக்கு இணங்க தன் பாதையை வகுத்து கொண்டு, ஆனால் அந்த அந்த பிரிவினை என்ற அந்த சிந்தனையை வந்து ஓரளவுக்கு இன்னும் அந்த அவங்களோட மனதில் எப்பயுமே அது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து சப்டரேனியன் லெவல்ல யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருப்போம். ஆட்சியாளர்கள் பேசுறாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு இடத்துல அதை பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து குறிப்பிட்டு சொல்ல போனா, இன்ஃபேக்ட் திராவிடஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு தனிநாடு கேட்ட கோரிக்கை பெரியார் பீரியட்லேயே வந்துருச்சு.
அண்ணாதுரை தான் கேட்டார்.
ஜி ஜின்னாவை பார்த்து பெரியார் வந்து மீட் பண்ணியிருக்கார். மெட்ராஸில் நடந்த மாநாட்டில் மீட் பண்ணியிருக்கார். ஈரோடில் வந்து ஒரு கான்ஃபரன்ஸில் வந்து மீட் பண்ணார். In fact direct action day declare பண்ண ஏழு மாதங்களுக்கெல்லாம் திராவிடஸ்தானம்னு தனிநாடு வேணும்னு சொல்லிட்டு பெரியார் டிக்ளேர் பண்ணுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல. நாற்பத்தி ஒன்றில் ஜின்னாவும் பெரியாரும் திரும்பி மீட் பண்ணுறாங்க. ஸோ பெரியாருக்கும் ஜின்னாக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு இருந்தது. அதற்கு அப்பால் நம்ம பார்த்தோம்னா இந்த திராவிட கட்சி அவர்களின் வரலாறு சிக்ஸ்டி டூவில் வந்து நேரு வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுற கட்சிகளுக்கு வந்து பேன் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்ற ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அதன் பிற்பாடு தான் திராவிட நாடு கோரிக்கை கைவிடப்பட்டது.